குரு முடிவான லட்சியத்திற்கும் இடைநிலைகளுக்கும் கடைசி வரைக்கும் வழி சொல்லித் தருகிற குரு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வழி சொல்லித் தருகிற குருக்களும் ஆதியில் இருந்து இருந்திருக்கிறார்கள். உபனிஷத்தில் அநேக இடங்களில் ஒவ்வொரு குருமாரிடம் ஒவ்வொரு வித்தியைகளை மட்டும் கற்றுக்கொண்டு மற்றதற்கு வேறே குருமார்களிடம் சிஷ்யர்கள் போனது தெரிகிறது. அந்த வித்யை இந்த வித்யை என்று பலதுக்கு போகாமல் ஆத்ம சாட்சாத்காரம் ஒன்றே கோல் என்று பிடித்துக்கொண்டு அதற்கே நேராக வழிபண்ணும் ஒரு சாதன கிரமம்தான் வேணும் என்று இருந்த சிஷ்யர்களும் உண்டு. அதே மாதிரி சகல வித்யைகளும் அடங்குகிற அந்த பிரம்ம வித்யையை நேராக தாம் ஒருவரே உபதேசித்த குருமார்களும் உண்டு. நம் ஆச்சாரியர்களை அப்படித்தான். பொது லோகத்திற்கு அவர் கர்ம அனுஷ்டானம் சொல்லியிருக்கலாம், பக்தி ஸ்தோத்திரம் பூஜை இத்தியாதி சொல்லியிருக்கலாம். ஆனால் பக்வி பக்குவம் பெற்றவர்களுக்கு என்று வேதாந்தமாக பாஷ்யங்கள் பிரகரணங்கள் பண்ணினபோது முழுக்க சாட்சாத்காரத்தையே மத்தியமாக வைத்துத்தான், மத்தியம் சர்க்கம்ஃபரன்ஸ் எல்லாமாகவும் வைத்துத்தான் உபதேசம் பண்ணினார். ஒன்று என்ன கவனிக்க வேண்டும் என்றால், தன்னளவில் பிரம்மஞானியாகவே இருந்த குருமார்களும் சிஷ்யர்களின் பக்குவம் அவர்கள் உள்ள ஸ்டேஜ் முதலியவற்றை பொறுத்து நேரே பிரம்ம வித்யை உபதேசிக்காமல் அதற்கு உபாங்கம் மாதிரி, முன்னோடி மாதிரி, சப்சிடரி, பிரிலிமினரி, ஆக்சிலரி, ஆன்சிலரி என்றெல்லாம் சொல்கிறபடி இதர வித்யைகளை உபதேசித்திருப்பதும் உண்டு. இன்னொன்றும், பிரம்மஞானிகளான குருமார்களுக்கே அத்தனை வித்யைகளும் தெரிந்திருக்க வேண்டும் என்பது இல்லை. அத்தனையும் அடங்கும் அகண்ட ஆதார தத்துவம் அவர்களுக்கு தெரியும் என்பதால் அது ஒவ்வொன்றும் தனித்தனியாக தெரிந்துதான் இருக்கணும் என்று இல்லை. அப்படி உள்ளபோது பிரம்ம வித்யை உபதேசிக்கும் அவரை முக்கிய குருவாக கொண்டு இதர வித்யைகளை மற்றவர்களிடம் இருந்து உபதேசம் பெறுவதும் உண்டு. குரு அறிந்த அனைத்தும் சீடனுக்கு பிரம்ம வித்யைக்கே வழியோ சிஷ்யனின் பக்குவத்தை பொறுத்து பிற்காலத்தில் அதில் சேர்ப்பதற்கு சகாயம் செய்கிற மற்ற வித்யைகளுக்கு வழியோ, எதுவானாலும் ஆதியில் இருந்து நம்முடைய சனாதன தர்ம சம்பிரதாயத்தில் வந்துள்ள எந்த ஒரு குருவும் தமக்கு தெரிந்ததை, தாம் அறிந்ததை, அனுபவிப்பதை கொஞ்சம் கூட மிச்சம் மீதி இல்லாமல் சிஷ்யனுக்கு கொடுத்து விடுவார். உபனிஷத்துக்களில் நாம் பார்க்கும் குருமார்களிடம் எல்லாம் இந்த பரம ஔதாரிய வள்ளல் தன்மை லட்சணத்தை பார்க்கிறோம். சிஷ்யன் என்று ஒருத்தன் வந்துவிட்டால் அத்தனையையும் வாரி வழங்கியே ஆக வேண்டும் என்று எத்தனை கடமை உணர்ச்சியுடன் இருந்திருக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு குருவாகவே இருந்த ஆச்சாரியாலோ அப்படி பண்ணத்தானே அவன் ஏற்பட்டிருக்கிறான் என்று அந்த ஆச்சரியத்தையும் சகஜமாகவே நடைமுறையாகவே எடுத்துக்கொண்டு சொல்லியிருக்கிறார். முண்டகோபனிஷத் பாஷ்யத்திலே பார்த்தால் தெரியும். அந்த உபனிஷத்தில் முதல் செக்ஷன் முடிகிற இடத்தில் நல்ல வைராக்கியமுள்ள உத்தமமான ஜீவனானாலும் பிரம்மஞானம் பெறுவதற்கு குரு என்று ஒருத்தரிடம் பணிவுடன் போயே ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அப்புறம் முறைப்படி தன்னிடம் வந்த அவனுக்கு குருவும் பிரம்ம வித்யையை உள்ளவாறு பூர்ணமாக உபதேசிப்பார் என்று சொல்லியிருக்கிறது.
பிரம்ம வித்யையை உள்ளவாறு உபதேசித்தார் என்று மூலத்தில் இருக்கிறது. முன் தொடர்ச்சி பார்த்தால் உபதேசிப்பார் என்றே பொதுவாக அத்தனை ஆச்சாரியர்களுக்கும் லட்சணமாக அர்த்தம் பண்ணிக்கணும் என்று புரியும். ஆச்சாரியாலோ உபதேசிக்க வேண்டும் என்றே குருவின் தீர்மானமான கடமையாக ரூலாக விதித்து பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். புரோவாச்ச என்று மூலத்தில் இருப்பதற்கு பிரப்ரூயாத் என்று அர்த்தம் பண்ணியிருக்கிறார். உள்ளவாறு உபதேசிப்பது என்றால் என்ன? தத்துவத்தை எதுவும் குறைக்காமல் பூர்ணமாக உபதேசிப்பது என்று அர்த்தம். இதை யதாவத் என்ற சின்ன வார்த்தையால் ஆச்சாரியால் தெரிவிக்கிறார். முறைப்படி நேர்மையாக விதிவழி என்று இத்தனை அர்த்தமும் அதற்கு உண்டு. குறைக்கவும் கூடாது, சொந்த சரக்கு சொந்த அபிப்பிராயம் சேர்க்கவும் கூடாது. சம்பிரதாயபூர்வமாக பிரம்ம வித்யா சாஸ்திரம் எப்படி வந்திருக்கிறதோ அப்படியே பூர்ண ரூபத்தில் ரட்சித்துக் கொடுக்க வேண்டும். இப்படி சொல்கிற இடத்தில்தான் குருவின் கடமையை ஆச்சாரியால் எடுத்துச் சொல்லி முடித்திருக்கிறார். ஆச்சாரியஸ்ய நியமம் என்று அவர் சொல்கிறார். நியமம் என்பதற்கு இங்கே கடமை என்றே அர்த்தம். யதி நியமம், பிரம்மச்சாரி நியமம், கிரகஸ்தர் நியமம் என்றெல்லாம் சொல்லும்போது நியமம் என்றால் அவரவருக்கான ரூல், சட்டம் என்று அர்த்தம். அந்த சட்டப்படியே பண்ண வேண்டும் என்பதால் அதுவே கடமையாகிறது. சந்தியாவந்தனம் பண்ணுவது பிரம்மச்சாரிக்கான நியமம் என்றால் அது அவனுடைய கடமையும் தான் என்று ஆகிறதோ இல்லையோ? கடமைகளையே நியமம் என்று சாஸ்திரபூர்வமாக வகுத்து கொடுத்தார்கள். கட்டுப்பாடு என்பது அதன் நேர் அர்த்தம். ரூல் இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதே என்று கட்டுப்படுத்துகிறது. கடமையும் அப்படித்தான். கடமையில் இருந்து மீறக்கூடாது என்கிறோம். மீறுவது என்றதால் கட்டுக்கு அடங்கி இருக்க வேண்டும் என்பது தொக்கி நிற்கிறது. ஆச்சாரியால் விதிக்கும் ஆச்சாரிய கடமை. சரி, ஆச்சாரியால் ஒரு ஆச்சாரியரனுக்கு சொல்லியுள்ள அந்த நியமம் என்ன? அதுதான் சொன்னீர்களே, யதாவத் விதியை கற்பிக்கணும் என்று என்று கேட்கலாம். அப்படி கற்பிப்பது, பாடம் சொல்லிக் கொடுப்பது உபாயம்தான், மீன்ஸ் தான். தற்கால ஆசிரியர்களின் கடமை அப்படித்தான் பாடம் சொல்லிக் கொடுப்பதோடு முடிந்து விடுவதாக அமைந்துவிட்டது. ஆனால் அது அல்ல நிஜமான ஆச்சாரியனின் கடமை. கற்றுக்கொண்ட பாடத்தின் பிரயோஜனத்தை மாணவன் தன்னுடைய வாழ்க்கையில் பிரத்யக்ஷமாக காணும்படி செய்வதே நிஜ ஆச்சாரியனின் கடமையாக பூர்வகாலங்களில் கருதப்பட்டது. கற்ற வித்யையால் மாணவன் சொந்த வாழ்க்கையில் பிரயோஜனம் அடைய வேண்டும், அதுதான் லட்சியம் எண்டு. இப்படி ஒரு குரு யதாவக்தாக பிரம்ம வித்யை போதிக்கிறார் என்றால் அது சிஷ்யனை சம்சார சாகரத்தில் இருந்து கரையேற்றுகிற லட்சியத்திற்கு உபாயமாக செய்யப்படுவதே. அவருடைய லட்சியம் அவனை கரையேற்றுவது, அது உபேயம், அதற்கு வழியான உபாயம் கற்றுக் கொடுப்பது. இந்த உபாயத்தால் சிஷ்யன் லட்சியத்தை அடைந்தே விடுமாறு குரு பண்ணுவதைத்தான் அவரது கடமையாக இங்கே ஆச்சாரியால் சொல்கிறார். சத்குருவும் சத் சிஷ்யனும்.
சத்குரு என்கிறார் போலவே சத் சிஷ்யன் என்றும் உண்டு. பிரம்ம வித்யா உபதேசம் தந்து உபதேச பலனை சிஷ்யன் அனுபவிக்குமாறு பண்ணுபவரே சத்குரு. அதேபோல நல்ல குணம், குறிப்பாக பணிவு, தீக்ஷண்ய புத்தி, ஜிக்ஞாசா என்ற உண்மையான ஞான தாகம் எல்லாம் உள்ளவனே சத் சிஷ்யன். சாஸ்திர சம்பிரதாய வழிமுறைப்படியே போக வேண்டும் என்று இருப்பவன் அவன். இங்கே ஆச்சாரியால் அப்படிப்பட்ட சிஷ்யனை சம்சார சாகரத்தில் இருந்து காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டியது ஆச்சாரியனின் கடமை என்கிறார். நியாயப்பிராப்த சத் சிஷ்யன் என்று சொல்கிறார். அப்படியென்றால் எப்படி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறதோ அந்த முறைப்படி குருவை வந்தடைகிற உத்தம சிஷ்யன், அவனை அவர் அவித்யா மகோததியில் இருந்து நிஸ்தாரணம் பண்ண வேண்டியது அவருக்கான நியமம் என்கிறார். அவித்யா மகோததி என்றால் அஞ்ஞானப் பெருங்கடல், பொய்ம் மாயப் பெருங்கடல் என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது. அதையேதான் சம்சார சாகரம் என்பதும். அதில் இருந்து நிஸ்தாரணம் என்றால் பொது அர்த்தம் காப்பாற்றுவது. சாகரத்தைச் சொல்லி இருப்பதை வைத்து அனலைஸ் பண்ணி அர்த்தம் சொன்னால் அக்கறை சேர்ப்பது, கரையேற்றுவது, கடை தேற்றுவது என்று அர்த்தம். தார சப்தத்திற்கு அக்கறை சேர்க்கிறது என்று அர்த்தம். நிஸ்தாரம் அந்த காரியத்தை பரிபூர்த்தியாக முற்றிலும் முழுமையாகச் செய்வது, அதாவது முக்தி அளிப்பது என்றே அர்த்தம். அந்த மகா பெரிய அனுகிரகத்தை ஜீவனாக பிறப்பெடுத்த ஒருவன் எதற்கு மேலே ஒன்றை பெற முடியாதோ அதை அளிக்கிற அனுகிரகத்தை ஆச்சாரிய நியமமாக ஆச்சாரியால் தெரிவித்திருக்கிறார். சிற்றுயிராக வந்த சிஷ்யனை பேருயிராகவே ஆக்குகிற பரம அனுகிரக கடமை. கல்வியினுங்கில்லை சிற்றுயிர்க்குற்ற துணை என்று கேள்விப்பட்டிருக்கலாம். பொதுவிலே ஜனங்களுக்கு லோக வாழ்க்கையை நல்ல அறிவோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்வதற்கு வழிகற்பித்த முற்கால கல்வி பற்றியே இப்படி சொன்னது. அறிவை வளர்ப்பதே முக்கியமானாலும் பக்தி, ஞானம், கடமை, மற்ற நல் ஒழுக்கங்கள் எல்லாமும் நிறைய சொல்லிக் கொடுக்கும் கல்வி முறை அது. அப்படிப்பட்ட கல்வி இந்த லோக வாழ்க்கையில் சிற்றுயிர் தன்னுடைய சிறுமை நீங்கி பெருமைப்படும்படி வாழ சகாயம் செய்ததாலேயே அதை சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்றது. பிரம்ம வித்யையோ லோக வாழ்க்கையையே சமாப்தி பண்ணி சிற்றுயிரை பேருயிராக ஆக்கிவிடுவது. அதை சாதிக்க வழி சொல்லி முன்னடத்தி போகிற சத்குரு எத்தனை பெரிய துணையாக இருக்க வேண்டும். குருவின் முழு சொத்தும் சீடனுக்கு. யதாவத் சொல்லிக் கொடுப்பது என்பது பற்றி கொஞ்சம் விஸ்தாரம் பண்ணணும். அப்பா முழு சொத்தையும் பிள்ளைக்கு எழுதி வைக்கிற மாதிரி ஆச்சாரியன் தனக்கு தெரிந்த வித்யையை முழுவதையும் சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த யதாவத். இரண்டு பிள்ளை இருந்துவிட்டால் அப்பா ஒவ்வொருத்தனுக்கும் முழு சொத்து எழுதி வைக்க முடியாது. ஆனால் குருவோ எத்தனை சிஷ்யால் இருந்தாலும் ஒவ்வொருத்தனுக்கும் பூர்ணமாக வித்யாபியாசம் பண்ணுவிக்க முடியும். இது வித்தையின் அறிவின் விசேஷம். எத்தனை பங்கு போட்டாலும் குறையாத ஸ்ரீ அது. சிஷ்யனிடம் பரம பிரேமையும் அவனுக்கு வழிகாட்டணும் என்பதில் முழு ஈடுபாடும் தனக்கு தெரிந்த வித்யை தன்னோடு போகாமல் நாலு பேரிடம் பிரகாசிக்க வேண்டும் என்பதாக அந்த வித்யையிடமே பக்தி பிரேமைகளும் இருந்தால் ஒழிய இப்படி பூர்ணமாக கற்றுக் கொடுக்க முடியாது. இக்காலத்தில் அபூர்வமாகத்தான் அப்படி பார்க்க முடிகிறது. அடியோடு இல்லாமல் போய்விடவில்லை என்று இன்றைக்கு பல துறைகளில் பெரியவர்களாக இருக்கப்பட்டவர்கள் தங்கள் ஆசிரியர்மார்களைப் பற்றி சொல்வதில் இருந்து தெரிகிறது. என்னிடம் பல இளவயசுக்காரர்கள் தீசிஸ் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அவர்கள் சொல்வதில் இருந்து தற்காலத்திலும் அப்படி பூரணமாக அநேக ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதாக தெரிகிறது. ஆனாலும் நேர்மாறாக கம்ப்ளைண்ட்டுகளும் கேட்கிறேன். ஆனால் உபனிஷத்துக்களை பார்த்தால் ஏதோ ரொம்ப ஸ்வல்பமான விலக்கு தவிர அக்காலத்தில் அத்தனை ஆச்சாரியர்களுமே தாங்கள் கற்றறிந்த வித்யையை பூர்ணமாக சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார்கள் என்று தெரிகிறது. அத்தனை கர்வியாக இருந்த ஸ்வேதகேதுவே அப்பாக்காரர் கேட்ட சமாச்சாரம் தனக்கு தெரியவில்லை என்கிற போது தன்னுடைய குருமார் அதை உபதேசிக்கவில்லை என்று சொல்லி கூடவே அவளுக்கும் விஷயம் தெரியாது போலிருக்கே, தெரிஞ்சிருந்தா எனக்கு ஏன் சொல்லித்தராம இருந்திருக்க போறா என்று சொல்கிறான். அதொன்றே போதும். அந்த சந்தர்ப்பத்தில் அப்படிப்பட்ட ஒரு பாத்திரம் இப்படி ஒன்று சொன்னது விசேஷம். பிரஷ்னோபனிஷத்தில் இருந்து கொஞ்சம் முன்னே சொன்னேன். அதன் முடிவிலே சிஷ்யர்கள் ஆச்சாரியரை பார்த்து, அவித்யின் அக்கறையில் எங்களை சேர்த்த நீங்கன்னா எங்க அப்பா என்று வருவதாகச் சொன்னேன். ஆரம்பத்தை இப்போது சொல்கிறேன். ஆறு பேர் சிஷ்யர்களாக புறப்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்களே குருஸ்தானம் வகிக்கும் யோக்கியதை பெற்றவர்கள். சுகேசர், சத்யகாமர், கார்க்கியர், கௌசல்யர், பார்கவர், கபந்தி என்றிப்படி ஆறு பேர். அவர்களுக்கும் பிரம்ம வித்யையில் இன்னும் கேட்டுத் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருந்தன. தெரிந்து கொள்ளணும் என்று ஆசைப்பட்டார்கள். அதற்காக ஆறு பேரும் பகவந்தர் என்று உபனிஷத் சிறப்பிச் சொல்லும் மகரிஷி பிப்பலாதரை ஆசிரியராக வரித்து உபகாரமாக, அதாவது குரு காணிக்கையாக சமித்தை எடுத்துக்கொண்டு அவரிடம் போனார்கள். சமித்து என்றால் வெறும் சுள்ளிதான், ஹோமத்திலே போட உபயோகமாகிற சுள்ளி. வெறும் சுள்ளி என்று நான் சொன்னதையே பெரிய தட்சிணையாக அந்த கால ரிஷி குருமார் நினைத்தார்கள். அத்தனை எளிமை, அதிலேயே வஸ்துவை விட வஸ்துவை தருகிறவரின் மனோபாவத்தை மதிக்கத் தெரிந்த பண்பும். இது யோக்கியதை உள்ள சிஷ்யர்கள் என்றால் தட்சிணையை பொருட்படுத்தாமல் வித்தியை போதிக்கிறதை காட்டுகிறது. இதன் தொடர்ச்சியாகவே இன்னொன்றும், அதாவது யோக்கியதை போதாதவன் என்றால் அவன் எத்தனை பெருசான தட்சணை கொடுக்கிறான் என்றாலும் அவனை சிஷ்யனாக எடுத்துக்கொள்வது இல்லை என்றே அந்த குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணையாக தரக்கூடியவனாக இருந்தாலும் யோக்கியதை போதாதவன் என்றால் அவனுக்கு உபதேசிக்கப்படாது என்றே மதுவித்யை உபதேசிக்கும் ரிஷி சொல்லியிருக்கிறார்.
ஆச்சாரியாலும் இதை நினைப்பில் கொண்டு தம்முடைய உபதேச சாகஸ்ரீ ஆரம்பத்தில் சமுத்திரம் சூழ்ந்த லோகம் பூராவையும் அதில் உள்ள பூர்ணமான செல்வங்களோடு குருவுக்கு தந்தாலும் அவர் தருகிற உபதேசமோ அதற்கு பெரிதானது என்று சாஸ்திரம் சொல்கிறது என்கிறார். இந்த விஷயம் இருக்கட்டும். சுகேச்சர் முதலான ஆறு பேர் சமித்தை எடுத்துக்கொண்டு பிப்பலாதரிடம் போனார்கள். பெரியவர்களாக இருக்கப்பட்ட ஆறு பேர் தங்களுடைய வித்யா ஞானம் பூர்த்தியாகவில்லை என்று ஒருத்தருக்கொருத்தர் மனசு விட்டு சொல்லிக்கொண்டு சிஷ்யர்களாக புறப்பட்டார்கள் என்பதில் இருந்து அவர்களுடைய வினய மனப்பான்மையையும் வித்யா தாகமும் தெரிகிறது. வித்யா வினய சம்பன்ன என்று சேர்த்து சேர்த்தே நம்முடைய மரபில் சொன்னது நடைமுறையிலேயே நடந்த சமாச்சாரம்தான் என்று தெரிகிறது. அது இருக்கட்டும். பிப்பலாதருக்கு பிரம்ம வித்யை பூர்த்தியாக தெரியும் என்று இவர்களுக்கு தெரிந்ததாலேயே அவரிடம் உபதேசம் பெறுவதற்கு புறப்பட்டது. அப்போது இவர்கள் அவர் பூர்த்தியாக அறிந்ததை தங்களுக்கு பூர்த்தியாக சொல்லிக் கொடுப்பார் என்று தங்களுக்குள் சொல்லிக்கொண்டே புறப்பட்டதாக வருகிறது. தத் என்கிற பிரம்மத்தை பற்றி சர்வமும் அவர் நமக்கு சொல்லுவார் என்று அவர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படியே அவரிடம் போக அவர் இன்னும் ஒரு வருஷம் கட்டுப்பாடோடு தபஸ் பண்ணிக்கொண்டு முறைப்படி ஸ்ரத்தையோடு இங்கே இருங்கோ, அப்புறம் கேட்க வேண்டியது எல்லாம் உங்கள் இஷ்டம் போல கேட்டுக்கோங்கோ, நீங்கள் கேட்பது எனக்கு தெரிஞ்சிருந்தால் தெரிஞ்ச மட்டில் முழுக்க சர்வமும் சொல்லித்தரேன் என்கிறார். ஒரு குருவானவர் தாம் அறிந்த சர்வமும் சிஷ்யனுக்கு போதிக்காமல் விடமாட்டார் என்பதற்கே இதை சொல்ல வந்தேன். ரொம்ப அழுத்தமாக ஒன்று ஞாபகம் வருகிறது. ஜனகருக்கு யாக்ஞவல்யர் அநேக உபதேசங்கள் கொடுத்து கொண்டு போகிறார். ஒவ்வொரு உபதேசத்தையும் கேட்டவுடன் ஜனகருக்கு சந்தோஷம் பொங்கிக் கொண்டு வருகிறது. இதோ ஆயிரம் பசு ஆணை மாதிரி காளையோடு கூட தருகிறேன் என்கிறார். ஆனால் யாக்ஞவல்யர் பூர்த்தியாக உபதேசம் கொடுக்காமல் தட்சிணை வாங்கிக் கொள்ளக்கூடாது என்று என் அப்பா தீர்மானம் என்று பிதாவுக்கு பெருமை கொடுத்துச் சொல்லி தேடி வருகிற சம்பாவனையை நிராகரிக்கிறார். சிஷ்யன் என்ன தட்சிணை தருகிறான் என்பதை விட தாம் முழுக்க சொல்லிக் கொடுக்கணும் என்பதைத்தான் குரு முக்கியமாக நினைத்தார் என்று இங்கே தெரிகிறது. குரு சிஷ்யர் பற்றி மேலும் படிப்பினைகள். பிரஷ்னோபனிஷத் கதையில் பூராவும் உபதேசிப்பது பற்றி சொல்லும் இடத்திலேயே குரு லட்சணம் சிஷ்ய லட்சணம் குறித்து இன்னும் அநேக விஷயங்களும் வந்துவிடுகின்றன. முதலாவதாக, இன்னும் ஒரு வருஷம் நியமம் காக்கணும் என்று தம்மிடம் வந்திருக்கும் அந்த ஆறு பேரிடம் ரிஷி சொல்வதால் அவர்கள் ஏற்கனவே நல்ல அனுஷ்டாதாக்கள் என்று அவருக்கு தெரியும் என்று தெரிகிறது. இருந்தும் அவர்களை மேலும் ஒரு வருஷம் தபசும் சிஷ்யர்களுக்கான இதர கட்டுப்பாடுகளும் அனுஷ்டிக்கச் சொல்கிறார். ஏன்? தம் கூடவே வசித்து அவர்கள் தங்கள் யோக்கியதாம்சத்தை ப்ரூஃப் பண்ணி காட்ட வேண்டும், அது பிரத்யக்ஷமாக தமக்கு உறுதிப்பட வேண்டும் என்பதற்காக அப்படி சொல்லியிருக்கலாம்.